அனைவருக்கும் அன்பு வணக்கம். kubendhratv வழங்கும் இந்த வார ராசிபலன் மேச ராசிக்காரர்களுக்கு பதினேழாம் தேதி திங்கட்கிழமை மாலை ஆறு மணி வரைக்கும் சந்திர பகவான் kanni ராசியில் இடம்பெறும்போது மேசராசிக்காரர்களுக்கு ஆறாம் வீடாக வருது. ஆறாம் வீட்டு சந்திரன் நல்லதொரு ஆற்றலை முன்னேற்றத்தை தருவார். உடல் ஆரோக்கியத்தை தருவார். வேலை வாய்ப்பு அதிகரிக்கும். பல விதமான பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். தனிப்பட்ட முறையில் போராடி முயற்சி செய்து வெற்றி வாகை சூடக்கூடிய நல்ல நாள். அறிவுபூர்வமாக செயல்பட்டு நிறைய வெற்றிகளை பெறக்கூடிய நாளாக அமைகிறது. பிறகு பதினேழாம் தேதி திங்கட்கிழமை நாள் மாலை ஆறு மணியிலிருந்து பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை நாள், பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை அமாவாசை வழிபாட்டுக்குரிய நாளாக எடுத்துக்கிறது நல்லது. இந்த நாளில் thulaam ராசியில் சந்திர பகவான் வரும்போது மேச ராசிக்காரர்களுக்கு அது ஏழாம் வீடாக வருது. ஏழாம் வீட்டு சந்திரன் நல்லதொரு ஏற்றத்தை முன்னேற்றத்தை தருவார். சந்தோஷம் மகிழ்ச்சி உண்டாகும். உள்ளம் தெளிவாக இருக்கும். வாகன யோகம் இருக்குது. பயணங்கள் பிரயாணங்கள் வெற்றி பெறும். மனதுக்கு பிடித்த இடங்களுக்கு சென்று வரக்கூடிய சூழ்நிலை அமையும். கூட்டு தொழில் சிறக்கும். பார்ட்னர்ஷிப் கை கொடுப்பாங்க. நண்பர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். நிறைய நிறைய வெற்றிகளை பெறக்கூடிய நல்ல நாளாக வருகிறது. பொருளாதார முன்னேற்றம், பண வருமானம் எல்லாம் சிறப்பாக இருக்கும். நல்லதொரு நாளாக, நன்மை பெறக்கூடிய நாளாக அமைகிறது. பிறகு இருபதாம் தேதி வியாழக்கிழமை, இருபத்தி ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை, இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை மாலை ஐந்து மணி வரைக்கும் viruchagam ராசியில் சந்திர பகவான் வரும்போது மேச ராசிக்காரர்களுக்கு எட்டாம் வீடாக வர்றதுனால சந்திராஷ்டம நாளாக இருக்குது. கொஞ்சம் மனக்குழப்பங்களும் ஒரு ஒரு தடுமாற்றம் வரலாம். எதிர்மறை எண்ணங்கள் நிறைய சிந்திக்க தோன்றும். மனது ஒரு பதற்ற நிலைக்கு வரலாம். அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் மன அமைதியோடு அந்த நாட்களை பொறுமையாக நிதானமாக கடந்து செல்வது நல்லது. டென்ஷன் படபடப்பு வேண்டாம். பிறகு இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை மாலை ஐந்து மணியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று சுப முகூர்த்த நாள். இந்த நாளில் thanusu ராசிக்கு சந்திர பகவான் வரும்போது மேச ராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் வீடாக வர்றதுனால சிறு சிறு வாய்ப்புகள்லாம் தள்ளி போகும். அதிர்ஷ்டம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு மனக்குழப்பங்கள்லாம் அடையாமல் உழைப்பை மட்டும் நம்பி முயற்சித்தால் வெற்றிகளை தக்க வைத்து கொள்ள முடியும். தந்தையோடு கருத்து வேறுபாடு வராமல் பார்த்துக்கிறது நல்லது. இன்றைய முயற்சி நாளைய வெற்றியாக வரும் என்கின்ற அடிப்படையில் விடாமுயற்சி தேவை. ஆகவே மேச ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் மதிய நாட்கள் வியாழன், வெள்ளி, சனி இது போன்ற நாட்களில் கொஞ்சம் மனக்குழப்பங்களும், இந்த வாரத்தினுடைய தொடக்க நாட்கள் திங்கள், செவ்வாய், புதன் போன்ற நாட்கள் சிறப்பான நாட்களாக அமைகிறது. risabam ராசிக்காரர்களுக்கு இந்த வார ராசி பலன் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை நாள் மாலை ஆறு மணி வரைக்கும் kanni ராசியில் சந்திர பகவான் வரும்போது risabam ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் வீடாக வர்றதுனால கொஞ்சம் மன அழுத்தமான நாள். மனசோர்வு, மனக்குழப்பங்கள் உண்டாகும். இதற்கெல்லாம் இடம் கொடுக்காம மன உறுதியோடு சந்தோஷமாக, ஆர்வமாக, அக்கறையாக ஒரு பிரியத்தோடு அந்த நாட்களை அமைதியான முறையில் கொண்டு செல்வது நல்லது. மனக்குழப்பங்கள் வேண்டாம். பிறகு பதினேழாம் தேதி திங்கட்கிழமை மாலை ஆறு மணியிலிருந்து பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை, பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை அன்று அமாவாசை நாள் வழிபாட்டுக்குரிய நாளாக எடுத்துக்கிறது நல்லது. இந்த நாளில் thulaam ராசியில் சந்திர பகவான் வரும்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு ஆறாம் வீடாக வர்றதுனால வெற்றிக்காக கடுமையாக உழைக்க வேண்டிய நாளாக இருக்கும். சிறு சிறு போராட்டங்கள், தடைகள், தாமதங்கள் வந்தாலும் எதிர்த்து போராடி வெற்றி பெறக்கூடிய நாளாக இருக்கும். எதிர்ப்புகள் விலகும், கஷ்டங்கள் நீங்கும். வாகனத்தில் செல்லும்போது சரியான நேரத்துக்கு சென்று வருவது நல்லது. பலவிதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு வரக்கூடிய நாளாக அமைகிறது. வேலை வாய்ப்பு அதிகரிக்கும், உடல் ஆரோக்கியம் பெறும், நல்ல நாள், நன்மைகள் வந்து சேரும். பிறகு இருபதாம் தேதி புதன்கிழமை நாள், இருபத்தி ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை, இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை மாலை ஐந்து மணி வரைக்கும் viruchagam ராசியில் சந்திர பகவான் வரும்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு அது ஏழாம் வீடாக வர்றதுனால வீட்டில் சந்தோஷம், மகிழ்ச்சி உண்டாகும். கணவன் மனைவியுடைய நல்ல ஒற்றுமை மேலோங்கும். கூட்டுத்தொழில் சிறக்கும், பார்ட்னர்ஷிப் கை கொடுப்பாங்க. நண்பர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். எதை செய்தாலும் ஒற்றுமை உணர்வோடு வெற்றி பெறக்கூடிய நாளாக அமைகிறது. நல்ல நாள், நன்மைகள் வந்து சேரும். பிறகு இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை மாலை ஐந்து மணியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாள் அன்று சுப முகூர்த்த நாள். இந்த நாளில் thanusu ராசியில் சந்திர பகவான் வரும்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு அது எட்டாம் வீடாக வர்றதுனால கொஞ்சம் சந்திராஷ்டம நாளாக இருக்கும். மனக்குழப்பங்கள் வரலாம். ஆகவே மன உறுதியோடு, மனம் குழப்பம் இல்லாமல், கவலைகளுக்கு இடம் கொடுக்காமல், எதிர்மறை எண்ணங்கள் வந்தாலும் அதை சரி செய்யக்கூடிய அளவுக்கு மன தெளிவாக அந்த நாட்களை பொறுமையாக நிதானமாக கடந்து செல்வது சிறப்பான நாளாக அமையும். நிதானம் தேவை. ஆகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் மத்தியம நாட்கள் செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி போன்ற நாட்கள் நல்ல சிறப்பான நாட்களாக அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வார ராசி பலன் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை நாள் மாலை ஆறு மணி வரைக்குமே kanni ராசியில் சந்திர பகவான் வரும்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு நான்காம் வீடாக வர்றதுனால வெற்றிக்காக கடுமையாக உழைக்க வேண்டிய நாளாக இருக்கும். சுறுசுறுப்பாக பணியாற்றி வெற்றி பெறுவதற்கு விடாமுயற்சி கொண்டு தொடர்ந்து முயற்சி செய்யக்கூடிய நாளாக அமையும். மற்றபடி வாகனத்தில் செல்லும்போது சரியான நேரத்துக்கு சென்று வருவது நல்லது. சிறு சிறு தடைகள், தாமதங்கள் வந்தாலும் அதை சரி செய்து வெற்றி பெறக்கூடிய நாளாக அமைத்துக் கொள்வீர்கள். பிறகு பதினேழாம் தேதி திங்கட்கிழமை மாலை ஆறு மணியிலிருந்து பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை, பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை அன்று அமாவாசை நாள் வழிபாட்டுக்குரிய நாளாக எடுத்துக்கிறது நல்லது. இந்த நாளில் thulaam ராசியில் சந்திர பகவான் வரும்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் வீடாக வர்றதுனால கொஞ்சம் மனக்குழப்பங்கள் வராமல் பார்த்துக்கொள்வது நல்லது.
மனதிலே சிறு சிறு கவலைகள் வந்தாலும் அதையெல்லாம் தவிர்த்து விட்டு மன உறுதியோடு அந்த நாட்களை மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக, ஆனந்தமாக வைத்துக் கொள்வது நல்லது. வாகனத்தில் செல்லும்போது கண்ணும் கருத்துமாக சென்று வருவது நல்லது. மன சோர்வுக்கு இடம் கொடுக்க வேண்டாம். மற்றபடி இருபதாம் தேதி வியாழக்கிழமை, இருபத்தி ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை, இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை மாலை ஐந்து மணி வரைக்கும் viruchagam ராசியில் சந்திர பகவான் வரும்போது mithunam ராசிக்காரர்களுக்கு ஆறாம் வீடை வர்றதுனால வெற்றி மேல் வெற்றியும் முன்னேற்றமும் ஏற்படும். நிலம் பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்கி நல்லதொரு யோகமான சாதகமான பலன் கிடைக்கும். எதிர்ப்புகள் விலகும், கஷ்டங்கள் நீங்கும், துன்பங்கள் குறையும், உடல் ஆரோக்கியம் பெறும், வேலை வாய்ப்பு அதிகரிக்கும், நல்ல நாள், நன்மைகள் வந்து சேரும். பிறகு இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை மாலை ஐந்து மணியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று சுப முகூர்த்த நாள். இந்த நாளில் thanusu ராசியில் சந்திர பகவான் வரும்போது mithunam ராசிக்காரர்களுக்கு ஏழாம் வீடாக வர்றதுனால நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். வீட்டில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிட்டும். கணவன் மனைவிக்குரிய நல்ல நட்புறவு ஒற்றுமை மேலோங்கும். கூட்டு தொழில் சிறக்கும். பார்ட்னர்ஷிப் கை கொடுப்பாங்க. நண்பர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். புத்திசாலித்தனமாக செயல்பட்டு நிறைய வெற்றிகளை பெறக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. நன்மைகள் வந்து சேரும். ஆகவே mithunam ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் மதியம் நாட்கள் வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு போன்ற நாட்கள் நல்ல சிறப்பான நாட்களாக அமைகிறது. கடகராசிக்காரர்களுக்கு இந்த வார ராசி பலன் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை நாள் மாலை ஆறு மணி வரைக்கும் kanni ராசியில் சந்திர பகவான் வரும்போது கடகராசிக்காரர்களுக்கு அது மூன்றாம் வீடாக வர்றதுனால நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். நினைத்த காரியங்கள் அற்புதமாக நடக்கும். நீண்ட நாள் எண்ணங்கள், லட்சியங்கள், குறிக்கோள் இதெல்லாம் ஈடேறக்கூடிய நாளாக அமைகிறது. பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய பெருமைக்குரிய நாளாக இருக்கிறது. மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவாங்க. வியாபாரம் வெற்றி பெறும். அலுவலக பணி ரொம்பவும் சிறப்பாக இருக்கும். பிறகு பதினேழாம் தேதி திங்கட்கிழமை மாலை ஆறு மணியிலிருந்து பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை, பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை அன்று அமாவாசை நாள் வழிபாட்டுக்குரிய நாளாக எடுத்துக்கிறது நல்லது. இந்த நாளில் thulaam ராசியில் சந்திர பகவான் வரும்போது கடக ராசிக்காரர்களுக்கு நான்காம் வீடாக வர்றதுனால வெற்றிக்காக கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்கும். சிறு சிறு தடைகள், தாமதங்கள் வரும். அதனால் தொடர் முயற்சி, விடாமுயற்சியின் தேவை. முயற்சியிலிருந்து பின்வாங்காமல் அடுத்தடுத்து முயற்சி செய்தால் வெற்றிகளை தக்க வைத்து கொள்ள முடியும். கடுமையாக உழைக்க வேண்டிய நாளாக இருக்கும். வாகனத்தில் செல்லும்போது சரியான நேரத்துக்கு தடைகள், தாமதங்கள் இல்லாமல் சென்று வருவது நல்லது. மற்றபடி இருபதாம் தேதி வியாழக்கிழமை, இருபத்தி ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை, இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை மாலை ஐந்து மணி வரைக்கும் viruchagam ராசியில் சந்திர பகவான் வரும்போது கடக ராசிக்காரர்களுக்கு அது ஐந்தாம் வீடாக வர்றதுனால கொஞ்சம் மன அழுத்தம், மன சோர்வுகள் வரலாம். ஆகவே மனக்கவலைகளுக்கு இடம் கொடுக்காமல் மனதில் உற்சாகத்தோடு ஆனந்தமாக, மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக அந்த நாட்களை கடந்து சென்றால் சரியான பயனுள்ள நாட்களாக அமையும். மன சோர்வுகள் வேண்டாம். பிறகு இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை மாலை ஐந்து மணியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாள் சுப முகூர்த்த நாள். இந்த நாளில் thanusu ராசியில் சந்திர பகவான் வரும்போது கடக ராசிக்காரர்களுக்கு ஆறாம் வீடாக வர்றதுனால வெற்றி மேல் வெற்றியும் முன்னேற்றமும் ஏற்படும். எதிர்ப்புகள் விலகும், கஷ்டங்கள் நீங்கும், பலவிதமான பிரச்சனைகளுக்கு வழி வழி தெரியும், ஒரு தீர்வு கிடைக்கும், உடல் ஆரோக்கியம் பெறும், வேலை வாய்ப்பு அதிகரிக்கும். நல்லதொரு முன்னேற்றகரமான நல்ல நாளாக அமைகிறது. தொடர்ந்து தனிப்பட்ட முறையில் எடுக்கக்கூடிய முயற்சிகள் கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மிகப்பெரிய வெற்றிகள் தானாக வந்து சேரும். ஆகவே கடகராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் திங்கட்கிழமை மற்றும் இந்த வாரத்தினுடைய இறுதி நாட்களான சனி ஞாயிறு போன்ற நாட்களும் சிறப்பான நாட்களாக, நன்மை தருகிற நாட்களாக அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த வார ராசி பதினேழாம் தேதி திங்கட்கிழமை மாலை ஆறு மணி வரைக்கும் kanni ராசியில் சந்திர பகவான் வரும்போது இரண்டாம் வீடாக வருது. குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானத்தில் சந்திரன் இருக்கும்போது வீட்டு வேலைகள், வீட்டினுடைய முன்னேற்றத்தில் நிறைய பங்களிப்பு கொடுக்க வேண்டியது இருக்கும். குடும்பத்தினுடைய முன்னேற்றத்தில் நிறைய ஆலோசனை செய்கிற போது கொஞ்சம் சண்டை சச்சரவு, வாக்குவாதம் இதெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. வீண் கோபம், முன்கோபம் தவிர்ப்பது நல்லது. அமைதி, மௌனம் வெற்றிக்கு வழிவகுக்கும். எல்லோரோடும் அன்பாக பேசுவது ஒரு பயனுள்ள வெற்றிகரமான நாளாக அமைஞ்சிரும். பிறகு பதினேழாம் தேதி திங்கட்கிழமை நாள் மாலை ஆறு மணியிலிருந்து பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை, பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை அன்று அமாவாசை நாள், வழிபாட்டுக்குரிய நாளாக எடுத்துக்கிறது நல்லது. இந்த நாளில் thulaam ராசியில் சந்திர பகவான் வரும்போது சிம்ம ராசிக்காரர்களுக்கு மூன்றாம் வீடாக வர்றதுனால நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும், பேரும் புகழும் கிடைக்கும், பெருமைக்குரிய நாளாக இருக்கும். வாகன யோகம் இருக்குது, பயணங்கள் பிரயாணங்கள் வெற்றி பெறும், நல்ல மகிழ்ச்சிகரமான நாளாக, நல்ல நாளாக அமைகிறது. பிறகு இருபதாம் தேதி வியாழக்கிழமை, இருபத்தி ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை, இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை மாலை ஐந்து மணி வரைக்கும் இந்த நாளில் viruchagam ராசியில் சந்திர பகவான் இருக்கும்போது அது நான்காம் வீடாக வருது. வெற்றிக்காக கடுமையாக உழைக்க வேண்டிய நாளாக இருக்கும். சிறு சிறு தடைகள், தாமதங்கள், இடையூறுகள் வரலாம். இதையெல்லாம் சமாளித்து முன்னேறுவதற்கு விடாமுயற்சி தேவை. தொடர் முயற்சி வெற்றிகளை கொடுக்கும். பிறகு வாகனத்தில் செல்லும்போது சரியான நேரத்துக்கு சென்று வருவது நல்லது. பொறுமை முக்கியம். பிறகு இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை மாலை ஐந்து மணியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாள் சுப முகூர்த்த நாள். இந்த நாளில் thanusu ராசியில் சந்திர பகவான் வரும்போது சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் வீடாக வர்றதுனால கொஞ்சம் மன சோர்வுகள், மன அழுத்தங்கள் வரலாம்.
ஆகவே மனதிலே கவலைகளுக்கு இடம் கொடுக்காமல் மனதை உற்சாகமாக, சுறுசுறுப்பாக, ஆனந்தமாக, மகிழ்ச்சியாக அந்த நாட்களை வைத்துக் கொள்வது நல்லது. மன சோர்வு வேண்டாம், கவலைகளுக்கு இடம் கொடுக்க வேண்டாம். பிறகு சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் மதியம நாட்கள் செவ்வாய், புதன் இந்த நாட்கள் நல்ல பயனுள்ள வெற்றிகளை அதிகம் தருகிற நாட்களாக அமைகிறது. kanni ராசிக்காரர்களுக்கு இந்த வார ராசி பலன் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை நாள் மாலை ஆறு மணி வரைக்குமே kanni ராசியில் சந்திர பகவான் வரும்போது, ஜென்ம ராசியில் சந்திர பகவான் இருக்கும்போது ரொம்ப நல்லது. தேக ஆரோக்கியம், தெய்வீக அனுகூலம் கிட்டும். உள்ளம் தெளிவாக இருக்கும், உற்சாகமாக இருக்கும். மனசு மனதில் உற்சாகமாக நினைத்த காரியத்தை நடத்துவதற்கு சுறுசுறுப்பாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். வெற்றிகளும் பெறக்கூடிய நாளாக இருக்கும். நல்ல நாள், நன்மைகள் வந்து சேரும். பிறகு பதினேழாம் தேதி திங்கட்கிழமை மாலை ஆறு மணியிலிருந்து பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை, பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை அன்று அமாவாசை நாள், வழிபாட்டுக்குரிய நாளாக எடுத்துக்கிறது நல்லது. இந்த நாளில் thulaam ராசியில் சந்திர பகவான் வரும்போது kanni ராசிக்காரர்களுக்கு இரண்டாம் வீடாக வர்றதுனால வீட்டினுடைய முன்னேற்றத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்கும். குடும்பத்தில் ஆலோசனை செய்கிற போது சண்டை சச்சரவுகள், வாக்குவாதங்கள் இதெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. முன்கோவப்பட வேண்டாம், கோபத்தை தவிர்ப்பது நல்லது. அமைதியும் பொறுமையும் நிதானமும் வெற்றிக்கு வழிவகுக்கும். பிறகு இருபதாம் தேதி வியாழக்கிழமை, இருபத்தி ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை, இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை மாலை ஐந்து மணி வரைக்குமே viruchagam ராசியில் சந்திர பகவான் வரும்போது kanni ராசிக்காரர்களுக்கு அது மூன்றாம் வீடாக வர்றதுனால நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். பேரும் புகழும் கிடைக்கும். பெருமைக்குரிய நாளாக இருக்கும். வீடு, பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வெற்றி பெறும். சாதகமான பலனை கொடுக்கும். நல்ல நாள், நன்மைகள் வந்து சேரும். நீண்ட நாள் எண்ணங்கள், லட்சியங்கள், குறிக்கோள்லாம் ஈடேறக்கூடிய நாளாக அமைகிறது. பிறகு இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை மாலை ஐந்து மணியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாள் சுப முகூர்த்த நாள். இந்த நாளில் thanusu ராசியில் சந்திர பகவான் வரும்போது kanni ராசிக்காரர்களுக்கு நான்காம் வீடாக வர்றதுனால வெற்றிக்காக கடுமையாக உழைக்க வேண்டிய நாளாக இருக்கும். சிறு சிறு தடைகள் வரும், தாமதங்கள் ஏற்படும், சிறு சிறு தோல்விகள் கூட வரலாம். இதையெல்லாம் உரிய காரண காரியத்தை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதை சரி செய்து ஒரு முயற்சி அடிப்படையில், விடாமுயற்சி அடிப்படையில் சுறுசுறுப்பாக தொடர்ந்து பணியாற்றுவது நல்லது. வாகனத்தில் செல்லும்போது கண்ணும் கருத்துமாக சரியான நேரத்திற்கு சென்று வருவது நல்லது. வெற்றிக்கு வழிவகுக்கும். ஆகவே kanni ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தினுடைய தொடக்கத்தில் திங்கட்கிழமையும் மதிய நாட்கள் வியாழன், வெள்ளி, சனி போன்ற நாட்கள் சிறப்பான அதிகம் முன்னேற்றம் தருகிற நாட்களாக அமைகிறது. thulaam ராசிக்காரர்களுக்கு இந்த வார ராசி பலன் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை நாள் மாலை ஆறு மணி வரைக்குமே kanni ராசியில் சந்திர பகவான் இருக்கும்போது thulaam ராசிக்காரர்களுக்கு பனிரெண்டாம் வீடாக வர்றதுனால இந்த நாளில் செலவுகள் அதிகரிக்கும், அலைச்சல் இருக்கும். செலவுகள் அதிகம் செலவாகாமல் ஒரு சுப செலவாக, நல்ல செலவாக, பயனுள்ள செலவாக மாற்றிக்கிறது நல்லது. அதே நேரத்தில் முயற்சியின் காரணமாக பல இடங்களுக்கு முயற்சி செய்கிற போது அது வீண் அலைச்சலாக, வீண் விரயமாக இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. ஞாபக மறதி வராமல் பார்த்துக்கிறது நல்லது. செய்கிற வேலையை நினைவில் வைத்து சரியான நேரத்துக்கு வெற்றிகரமாக செய்து முடிப்பது நல்லது. வீண் விரயங்கள், வீண் அலைச்சல் தவிர்க்கப்பட வேண்டும். பிறகு பதினேழாம் தேதி திங்கட்கிழமை நாள் மாலை ஆறு மணியிலிருந்து பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை நாள், பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை அன்று அமாவாசை நாள் வழிபாட்டுக்குரிய நாளாக எடுத்துக்கிறது நல்லது. இந்த நாளில் ஜென்ம ராசியிலேயே சந்திர பகவான் வரும்போது ரொம்ப நல்லது. தேக ஆரோக்கியம், தெய்வீக அனுகூலம் கிட்டும், உள்ளம் தெளிவாக இருக்கும், மனசு மகிழ்ச்சியாக இருக்கும், வாகன யோகம் இருக்குது, பயணங்கள் பிரயாணங்கள்லாம் வெற்றி பெறும், நல்ல நாள், நன்மைகள் வந்து சேரும். பிறகு இருபதாம் தேதி வியாழக்கிழமை நாள், இருபத்தி ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை நாள், இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை மாலை ஐந்து மணி வரைக்கும் viruchagam ராசியில் சந்திர பகவான் வரும்போது thulaam ராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் வீடாக வர்றதுனால குடும்ப பாங்கான விஷயத்தில் அதிகம் கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும், ஆலோசனை செய்ய வேண்டியது இருக்கும். அதில் சண்டை சச்சரவு, வாக்குவாதம் இதெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. முன்கோபப்பட வேண்டாம். அமைதியும் நிதானமும் வெற்றிக்கு வழிவகுக்கும். மௌனம் வெற்றிக்கு வழி கொடுக்கும். பிறகு இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை நாள் மாலை ஐந்து மணியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாள் சுப முகூர்த்த நாள். இந்த நாளில் thanusu ராசியில் சந்திர பகவான் வரும்போது thulaam ராசிக்காரர்களுக்கு மூன்றாம் வீடாக வருது. நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும், பேரும் புகழும் கிடைக்கும், பெருமைக்குரிய நாளாக இருக்கும். நினைத்த காரியங்கள் அற்புதமாக நடக்கும். நீண்ட நாள் எண்ணங்கள், லட்சியங்கள், குறிக்கெல்லாம் குறிக்கோள்லாம் ஈடேறக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. மற்றபடி பண வருமானம், பொருளாதார முன்னேற்றமெல்லாம் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்கும். ஆகவே thulaam ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் மத்தியம நாட்கள் செவ்வாய் புதன் இது போன்ற நாட்களும், இந்த வாரத்தினுடைய இறுதி நாட்களான சனி ஞாயிறு போன்ற நாட்களும் நல்ல நாட்களாக, பயனுள்ள நாட்களாக, அதிக நன்மைகள் ஏற்படக்கூடிய நாட்களாக அமைகிறது. viruchagam ராசிக்காரர்களுக்கு இந்த வார ராசி பலன் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை நாள் மாலை ஆறு மணி வரைக்கும் kanni ராசியில் சந்திர பகவான் வரும்போது viruchagam ராசிக்காரர்களுக்கு பதினோராம் வீடு லாபஸ்தானமாக இருக்குது. இரட்டிப்பு லாபம் கிடைக்கும், தொழில் முன்னேற்றம் இருக்குது, நிறைய ஆர்டர்ஸ் கிடைக்கும், வேலைவாய்ப்பு அதிகரிக்கும், நல்ல லாபகரமான முன்னேற்றகரமான நாளாக இருக்கும். அறிவுபூர்வமாக செயல்படக்கூடிய வெற்றிகரமான நாள். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவாங்க.
வியாபாரம் வெற்றி பெறும். அலுவலக பணி ரொம்பவும் சிறப்பாக இருக்கும். பிறகு பதினேழாம் தேதி திங்கட்கிழமை நாள் மாலை ஆறு மணியிலிருந்து பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை, பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை அன்று அமாவாசை நாள் வழிபாட்டுக்குரிய நாளாக எடுத்துக்கிறது நல்லது. இந்த நாளில் thulaam ராசியில் சந்திர பகவான் வரும்போது viruchagam ராசிக்கு பன்னிரெண்டாம் வீடாக வர்றதுனால செலவுகள் அதிகரிக்கும். ஆகவே அது பயனுள்ள நல்ல செலவாக சுப செலவாக மாற்றிக்கிறது நல்லது. வீண் அலைச்சல் ஏற்படும். பல இடங்களுக்கு செல்லும்போது அது ஏமாற்றத்தை தரக்கூடிய அலைச்சல் ஏற்படும். அதனால் சரியான முயற்சியில் ஈடுபடுவது நல்லது. வீண் விரயம், வீண் அலைச்சல் தவிர்க்கப்படுவது நல்லது. ஞாபக மறதி வராமல் பார்த்துக்கிறது நல்லது. நினைவாற்றலை அதிகப்படுத்தி சரி செய்கின்ற வேலையை முன்கூட்டியே சரி செய்து கொள்வது நல்லது. பிறகு இருபதாம் தேதி வியாழக்கிழமை, இருபத்தி ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை, இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை மாலை ஐந்து மணி வரைக்கும் viruchagam ராசியில் சந்திர பகவான் வரும்போது ஜென்ம ராசியில் சந்திரன் வரும்போது ரொம்ப நல்லது. தேக ஆரோக்கியம், தெய்வீக அனுகூலம் கிட்டும். உள்ளம் தெளிவாக இருக்கும். மனசு மகிழ்ச்சியாக இருக்கும். மனதில் நினைத்த காரியங்கள் அற்புதமாக நடக்கும். வீடு பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வெற்றி பெறும். பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. பிறகு இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை மாலை ஐந்து மணியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று சுப முகூர்த்த நாள். இந்த நாளில் thanusu ராசியிலேயே சந்திர பகவான் வரும்போது viruchagam ராசிக்காரர்களுக்கு இரண்டாம் வீடாக வருது. குடும்ப பாங்கான இடத்துல நல்லதொரு முன்னேற்றத்தை நோக்கி ஆலோசனை செய்கிற போது முன்கோபப்பட வேண்டாம். எல்லோரோடும் அன்பாக பேசுவது நல்லது. வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். வீண் வாக்குவாதம், சண்டை சச்சரவு இதெல்லாம் இல்லாமல் அமைதியாக மௌனமாக எல்லோரிடமும் பிரியமாக நடந்து கொள்வது நல்லது. டென்ஷன் படபடப்பு வேண்டாம். ஆகவே viruchagam ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தினுடைய தொடக்கத்தில் திங்கட்கிழமையும் மதிய நாட்கள் வியாழன், வெள்ளி, சனி போன்ற நாட்களும் நல்ல பயனுள்ள நாட்களாக அமைகிறது. thanusu ராசிக்காரர்களுக்கு இந்த வார ராசி பலன் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை மாலை ஆறு மணி வரைக்கும் kanni ராசியில் சந்திர பகவான் வரும்போது thanusu ராசிக்காரர்களுக்கு பத்தாம் வீடாக வருது. தொழில் சாணம், தொழிலில் நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரம் வெற்றி பெறும். அலுவலக பணி ரொம்ப சிறப்பாக இருக்கும். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். புதிய தொழில் தொடங்குறது, வேலையில் நிறைய முன்னேற்றம் பெறுவது, இது போன்ற நல்ல காரியங்கள் அற்புதமாக நடக்கும். நல்ல நாள், நன்மைகள் வந்து சேரும். பிறகு பதினேழாம் தேதி திங்கட்கிழமை நாள் மாலை ஆறு மணியிலிருந்து பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை, பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை அன்று அமாவாசை நாள் வழிபாட்டுக்குரிய நாளாக எடுத்துக்கிறது நல்லது. இந்த நாளில் thulaam ராசியில் சந்திர பகவான் வரும்போது thanusu ராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானமாக வருது. வெற்றி மேல் வெற்றியும் முன்னேற்றமும் ஏற்படும். வாகன யோகம் இருக்குது. பயணங்கள் பிரயாணங்கள் வெற்றி பெறும். மனதில் பிடித்த இடங்களுக்கு செல்லக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். தொழில் முன்னேற்றம் இருக்குது. வியாபாரம் வெற்றி பெறும். நல்ல நாள், நன்மைகள் வந்து சேரும்.
பிறகு இருபதாம் தேதி வியாழக்கிழமை, இருபத்தி ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை, இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை மாலை ஐந்து மணி வரைக்கும் இந்த நாளில் viruchagam ராசியில் சந்திர பகவான் வரும்போது thanusu ராசிக்காரர்களுக்கு பன்னிரெண்டாம் வீடாக வர்றதுனால செலவுகள் அதிகரிக்கும். அது வீண் செலவாக வராமல் நல்ல செலவாக பயனுள்ள செலவாக மாற்றிக்கிறது நல்லது. தேவையான செலவுகளில் கணக்கிட்டு செலவு செய்வது நல்லது. வீண் அலைச்சல் ஏற்படும். அதில் பயனுள்ள சரியான முயற்சிகளில் ஈடுபடுவது நல்லது. இல்லை என்றால் வீண் அலைச்சல் என்கின்ற ஏமாற்றம் வரலாம். மற்றபடி ஞாபக மறதி வராமல் நினைவாற்றலை அதிகப்படுத்தி செய்கின்ற வேலையை முன்கூட்டியே சரியான நேரத்தில் செய்து முடித்து வெற்றிகரமான நாட்களாக மாற்றிக்கொள்வது நல்லது. பிறகு இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை மாலை ஐந்து மணியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சுப முகூர்த்த நாள். இந்த நாளில் thanusu ராசியிலேயே சந்திர பகவான் வரும்போது, ஜென்ம ராசியில சந்திரன் வரும்போது நிறைய நன்மைகள் ஏற்படும். உள்ளம் தெளிவாக இருக்கும், மனசு மகிழ்ச்சியாக இருக்கும், தேக ஆரோக்கியம் தெய்வீக அனுகூலம் கிட்டும், நல்ல நாள் நன்மைகள் வந்து சேரும். ஆகவே thanusu ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் திங்கள், செவ்வாய், புதன் இது போன்ற நாட்களும் சனி ஞாயிறு போன்ற நாட்களும் நல்ல பயனுள்ள வெற்றிகரமான நாட்களாக அமைகிறது. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வார ராசி பலன் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை நாள் மாலை ஆறு மணி வரைக்கும் kanni ராசியில் சந்திர பகவான் இருக்கும்போது மகர ராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் வீடாக வருது. தந்தையோடு கருத்து வேறுபாடு வராமல் பார்த்துக்கிறது நல்லது. டென்ஷன் படபடப்பு வேண்டாம். இன்றைய முயற்சி நாளைய வெற்றியாக மாறும். ஆகவே சிறு சிறு வாய்ப்புகள் தள்ளி போனாலும் அதிர்ஷ்டம் இல்லை அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பத்துக்கு வராமல் தொடர் முயற்சியும் விடாமுயற்சியும் தேவை. பொறுமை முக்கியம். டென்ஷன் படபடப்பு வேண்டாம். பிறகு பதினேழாம் தேதி திங்கட்கிழமை மாலை ஆறு மணியிலிருந்து பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை, பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை அன்று அமாவாசையினால் வழிபாட்டுக்குரிய நாளாக எடுத்துக்கிறது நல்லது. இந்த நாளில் மகர ராசிக்கு பத்தாம் வீட்டில் சந்திரன் வரும்போது தொழில் முன்னேற்றம் ஏற்படும், வியாபாரம் வெற்றி பெறும், அலுவலக பணி ரொம்பவும் சிறப்பாக இருக்கும். நல்லதொரு நன்மைகளும் பயனுள்ள வெற்றிகளும் வரக்கூடிய நாளாக அமைகிறது. வாகன யோகம் இருக்குது, பயணங்கள் பிரயாணங்கள் வெற்றி பெறும். பிறகு இருபதாம் தேதி வியாழக்கிழமை, இருபத்தி ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை, இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை மாலை ஐந்து மணி வரைக்கும் viruchagam ராசியில் சந்திர பகவான் வரும்போது மகர ராசிக்காரர்களுக்கு அது பதினோராம் வீடாக வர்றதுனால இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். லாபகரமான நாட்களாக அமைகிறது. இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வெற்றி பெறும், பேரும் புகழும் கிடைக்கும், பெருமைக்குரிய நாளாக இருக்கும். நல்லதொரு முன்னேற்றகரமான பயனுள்ள நாட்களாக அமைகிறது. பிறகு இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை மாலை ஐந்து மணியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாள் சுப முகூர்த்த நாள். இந்த நாளில் thanusu ராசியில் சந்திர பகவான் வரும்போது மகர ராசிக்காரர்களுக்கு பனிரெண்டாம் வீடாக வர்றதுனால விரயஸ்தானம், செலவுகள் அதிகரிக்கும். நல்ல செலவாக பயனுள்ள சுப செலவாக மாற்றிக்கிறது நல்லது.
வீண் அலைச்சல் ஏற்படலாம். அதில் பயனுள்ள முக்கியமான சிந்தித்து திட்டமிட்டு அதுக்கான முயற்சிகளில் ஈடுபடுவது நல்லது. இல்லை என்றால் வீண் அலைச்சல் என்கின்ற ஒரு நிலைப்பாடு வரும். ஞாபக மறதி வராமல் செய்கிற வேலையை முன்கூட்டியே திட்டமிட்டு சிந்தித்து செயல்படுவது நல்லது. ஆகவே மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் மதிய நாட்கள் செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி போன்ற நாட்கள் பயனுள்ள முன்னேற்றகரமான நாட்களாக அமைகிறது. மீன ராசிக்காரர்களுக்கு இந்த வார ராசி பலன் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை நாள் மாலை ஆறு மணி வரைக்கும் kanni ராசியில் சந்திர பகவான் வரும்போது மீன ராசிக்காரர்களுக்கு ஏழாம் வீடாக வர்றதுனால நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் ஏற்படும். வீட்டில் கணவன் மனைவியுடைய சந்தோஷம், மகிழ்ச்சி, ஒற்றுமை மேலோங்கும். சொந்த பந்தங்களுடைய பாராட்டு கிடைக்கும். கூட்டு தொழில் சிறக்கும். பார்ட்னர்ஷிப் கை கொடுப்பார்கள். நல்லதொரு முன்னேற்றகரமான நிலைப்பாடு வருவதற்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. பிறகு அறிவுபூர்வமாக செயல்பட்டு நிறைய வெற்றிகளை பெறக்கூடிய நாளாக இருக்கும். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். வியாபாரம் வெற்றி பெறும். அலுவலக பணி ரொம்பவும் சிறப்பாகவே இருக்கும். ஆகவே பதினேழாம் தேதி திங்கட்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேலே, பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை, பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை அன்று அமாவாசை நாள் வழிபாட்டுக்குரிய நாளாக எடுத்துக்கிறது நல்லது. இந்த நாளில் thulaam ராசியில் சந்திர பகவான் வரும்போது மீன ராசிக்காரர்களுக்கு எட்டாம் வீடாக வர்றதுனால சந்திராஷ்டம் நாளாக இருக்குது. கொஞ்சம் மனக்குழப்பங்கள் ஏற்படும். மனதில் ஒரு சின்ன தடுமாற்றம் வரும். எதிர்மறை எண்ணங்கள் வந்து போகும். இதற்கெல்லாம் கவலைகளுக்கு இடம் கொடுக்காமல், மனதிலே கவலை கொள்ளாமல், மன உறுதியோடு மனக்குழப்பம் இல்லாமல் அந்த நாட்களை ஆர்வமாக மகிழ்ச்சியாக கடந்து செல்வது நல்லது. பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. வாகனத்தில் செல்லும்போது கொஞ்சம் தடுமாற்றம் இல்லாமல் சரியான நேரத்திற்கு கண்ணும் கருத்துமாக சென்று வருவது நல்லது. பிறகு இருபதாம் தேதி வியாழக்கிழமை, இருபத்தி ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை, இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை மாலை ஐந்து மணி வரைக்கும் viruchagam ராசியில் சந்திர பகவான் வரும்போது மீன ராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் வீடாக வர்றதுனால பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் பொறுமை தேவை. இன்றைய முயற்சி நாளைய வெற்றியாக வருவதற்கு விடாமுயற்சி தேவை. சிறு சிறு வாய்ப்புகள் தள்ளி போகும். அதிர்ஷ்டம் இல்லை என்கின்ற மன வருத்தங்கள் வேண்டாம். தொடர் முயற்சியும் உழைப்பும் நல்லதொரு உயர்வை கொடுக்கும். மற்றபடி தந்தையோடு கருத்து வேறுபாடு வராமல் பார்த்துக்கிறது நல்லது. டென்ஷன் படபடப்பு வேண்டாம். பிறகு இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை மாலை ஐந்து மணியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாள் சுப முகூர்த்த நாள். இந்த நாளில் thanusu ராசியில் சந்திர பகவான் வரும்போது மீன ராசிக்காரர்களுக்கு பத்தாம் வீடாக வர்றதுனால தொழில் முன்னேற்றத்துக்குரிய நாளாக இருக்கும். வேலை வாய்ப்பு அதிகரிக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். தொழிலில் நல்லதொரு நிறைய ஆர்டர்ஸ் கிடைக்கும். அலுவலக பணி ரொம்பவும் சிறப்பாக இருக்கும். வியாபாரம் வெற்றி பெறும். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். நல்ல நாள், நன்மைகள் வந்து சேரும். ஆகவே மீன ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் தொடக்கத்தில் திங்கட்கிழமையும் மற்றும் இந்த வாரத்தினுடைய இறுதி நாட்களான சனி ஞாயிறு போன்ற நாட்களும் நல்ல சிறப்பான நாட்களாக அமைகிறது. kubendhratv வழங்கும் வார ராசி பலனை தொடர்ந்து கேட்டு பயன்பெறுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.